Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற andha 7 naatkal படத்தோட விமர்சனம். andha 7 naatkal, வா, பாக்யராஜ் படம் நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு திரும்பி வந்துருச்சா அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த படம் இது அது வேற, இது வேற. ஆனால் இதுலேயும் பாக்யராஜ் இருக்கிறாரு. பாக்யராஜ் தான் டைட்டிலே கொடுத்துருக்கிறாரு. andha 7 naatkal அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. ஹீரோ ஹீரோயின், அவங்க அப்பா அம்மா, ஒருத்தர் அரசியல்வாதி ஹீரோவோட அப்பா அம்மா, அப்பா ஹீரோயினோட அப்பா வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர். இந்த ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு காதல். இதை வந்து வானசாஸ்திரம், ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் அப்படின்னு ஆரம்பித்து டெலஸ்கோப் மூலயமா ஹீரோ இங்கே இருந்துட்டு வானத்தை பார்க்காம தன்னுடைய வானமாக நினைக்கிற, நிலாவாக நினைக்கிற ஹீரோயினை பார்க்குறாரு. இப்படி லவ் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோயின் ஹீரோ காதல் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிய வருது. அதெல்லாம் முடியாது, நான் மினிஸ்டரோட பொண்ணை தான் என் பையனை கட்ட போகிறேன். மினிஸ்டர் தான் பாக்கியராஜ் இந்த படத்தில். நமோ நாராயணன் தாம் தூம்னு குதிக்கிறாரு ஹீரோவோட அப்பாவா. அவர் ஒரு பக்கம் குதிக்க, இன்னொரு பக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு காதல்னாலே பிடிக்காது பெண்ணோட அப்பாவுக்கு. அவர் காதல் கேஸ் வந்தாலே காதலை நைய புடைச்சி காதலை பிரித்து விட்டுருவார். அப்படி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். இப்போது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டுக்கு தெரியாமல் வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார் அப்பான்னு ரெண்டு பேருமே கிளம்பி வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் வந்த மறுநாளே ஹீரோயினுக்கு ஃபீவர். அடுத்தடுத்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மாறுது. என்னன்னு பார்த்தா ஹீரோயினை நாய் கடிச்சிருக்குது, ரேபிஸ் தாக்கி இருக்குது. அந்த ரேபிஸ் நோய்க்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஆனாலும் அது எக்ஸ்பைரி ஆன மருந்து அப்படிங்கிறதுனால அவங்க ரேபிஸ்க்கு உள்ளாகிறாங்க, நாய் மாதிரி உருமாறுறாங்க. இப்போது கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த வியாதி அவங்க எச்சில் கிச்சில் பட்டால் தொத்தும் அப்படின்னா ஹீரோவுக்கும் அந்த வியாதி வந்ததாக காட்டப்பட்டது. ஹீரோவுக்கும் அந்த வியாதி வந்து ரெண்டு பேருமே முடிந்து போனார்களா, கதை முடிந்து போனதா, இல்லை ஹீரோ ஹீரோவாக செயல்பட்டு ஹீரோயினை காவந்து பண்ணாரா? ஏன் ஏன் அவர் அவரை நாய் கடிச்சு அவரை நாய் கடிக்கல, ஆனால் நாய் தொற்று ஏற்பட்டதா இல்லையா, உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் அப்பா, ரெண்டு பேரோட அப்பா அவர்களுடைய படை பலம் பணம் எல்லாம் இவங்களை துரத்த இவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானலில் தனிமையாக ஒரு இடத்துல ஏழு நாட்கள் வாழ்கிறாங்க, உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு. அந்த ஏழாவது நாள் அவங்களுக்கு நாய் கடிக்கான மருந்து கிடைச்சிதா, அதை யூஸ் பண்ணுறதுக்காட்டியும் இந்த வில்லன்கள் வந்து மோதி அந்த மருந்தை அழிச்சாங்களா, இல்லை அதன் பிறகும் ஏதாவது வைத்தியம் அவங்க பிழைத்தார்களா அப்படிங்கிறத வந்து வித்தியாசமும் விறுவிறுப்பாகவும் சொல்கிறோன்னு சொல்லி வேற லெவலில் சொல்கிறதா நினச்சி ஒரு லெவலில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நாய்க்கடி, அந்த நடிப்பு இதெல்லாம் நமக்கு சலிப்பு தட்டுது. ஆனால் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஹீரோயின்.
ஸ்ரீ ஸ்வேதாவும் ஹீரோ அஜித் அஜித் தேஜும். ஆனாலும் இப்படிப்பட்ட கதையெல்லாம் இன்றைக்கி வந்து யார் உட்காந்து பொறுமையாக பார்ப்பா அப்படிங்கிற எண்ணம் அங்கங்கே ஏற்படுது. எம் சுந்தர் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு. உண்மையாக பாராட்டப்படணும். உண்மையாக வித்தியாசமான முயற்சி. ஆனால் இதை வேறு ஸ்டைலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து திரைக்கதை அமைத்து பண்ணியிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ரொம்ப நேரம் அந்த நாய்க்கடி மேட்டருக்குள்ளாரே உழன்று வர்றது சரியில்லை. ஓப்பனிங் வந்து வானசாஸ்திரம், ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் அப்படின்லாம் ஆரம் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் அப்படின்லாம் ஆரம்பிச்சுட்டு அதன் பிறகு வந்து இதுக்குள்ளாரையே ஃபுல்லாக போகிறது, ட்ராவல் பண்ணுறது, நாய்க்கடிக்குள்ளாரையே போகிறது, அவ்வளோ முன்பாதிக்கு பின்பாதி சற்றே முரணாக தெரியுது. முரளி கபீர்தாஸ் அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர். அந்த படத்துக்கு வந்து செல்வகுமார் அவர் தான் சிஇஓ. இந்த படத்தோட பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் நிறுவனத்துக்கே அவர் தான் சிஇஓ. அவரும் முரளி கபீர்தாஸ் அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். அவர் தான் பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோட ஓனர். டிஓபி இந்த படத்துக்கு வந்து கோபிநாத் துரை அவர் வந்து அருமையாக ஒரு ஒளிப்பதிவு கொடுத்துருக்கிறாரு. ஒளிப்பதிவுலாம் குறைய சொல்ல முடியாது. கொடைக்கானல்லாம் அவ்வளோ அழகாக பனிப்படர்ந்த கொ கொடைக்கானல் நம்ம கண் முன்னாடி நிறுத்துறாரு. அது மாதிரி முத்தமிழன் ராமு அவர் தான் அந்த படத்துக்கு வந்து எடிட்டர். அவர் வந்து முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் சீன்ஸையும் பின்பாதியில் அந்த நாய்க்கடிக்கு அப்புறம் வர சீன்ஸையும் நல்லா நறுக்கி போட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ராக்கி ராகேஷ் ராக்கி அவர் தான் அந்த படத்துக்கு வந்து ஆக்ஷன் டைரக்டர். அருமையான ஆக்ஷன் சீக்வன்ஸும் இருக்குது. சச்சின் சுந்தரோட மியூசிக் இந்த படத்துக்கு பக்கா பலம். அது மாதிரி art director T K Dineshkumar அவருடைய ஒர்க்கும் கொடைக்கானலில் அவர் போட்ட செட்டு, அந்த கொடைக்கானல் மலை வீடு எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்குள்ளார உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் அதெல்லாம் பாராட்டலாம். ஆனாலும் இந்த andha seven naatkal Bhagyaraj நடிச்சிருக்கிறாரு, நமோ நாராயணன் இருக்கிறாரு, இன்னும் தல தலைவாசல் விஜய் இருக்கிறாரு. இப்படி நிறைய பேர் இருந்தும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டு இருந்தாங்கன்னா இந்த andha seven naatkal அந்த ஏழு நாட்களையும் மிஞ்சி இருக்கும், தாண்டி இருக்கும். வசூல்லையும் சரி, பட படைப்பிலும் சரி அப்படின்னா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி மிஞ்சாதனால அந்த அளவுக்கு இல்லை இந்த ஏழு நாட்கள் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R S Karthik எனது பார்வையில் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.